ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு பதினொன்று ஏழு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, நல்ல நேரம் ஏழரை ஒம்பது ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பத பகல் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துலையும் ஒன்பதுக்குரிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு மிக சிறப்பாக இருப்பதால் இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது நாலாம் இடத்து அதிபதி ராசிக்கு வந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களது சிந்தனை செயலாக மாறும் அற்புதமான ஒரு நாள். உங்களது சாதுரியத்தால் செல்வாக்கு பெறுவீர்கள். உடல் நலத்தில் சீராக இருக்கும். மூட்டு வலி ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்களால் சிலருக்கு தொல்லைகள் ஏற்படலாம். புதிய யோசனைகளால் நன்மைகள் இருக்கும். எதிரிகள் பலமிழந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையும் அமைகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் சாதகமாக அமையப்போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய நாள். வீட்டில் விருந்தாளிகள் வரக்கூடிய வந்து வீடே கலகலப்பாக அமையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. ஒரு சிலர் வெளிநாடு போவதற்கான உக்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். இந்த ரிஷப ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ராசியில் குரு இருக்கார், ஏழு கூடிய செவ்வாய் இருக்கார். மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டுமில்லை, நீங்கள் நினைத்த காரியம் மட்டுமல்ல, நீண்ட நாளாக முடியாமல் போயிருந்த காரியங்கள் கூட இன்று முடிவுக்கு வரும் அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் நன்மைகள் நடைபெறுவதற்கான அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். செய்தொழிலில் ஒரு சிலர் கவனமாக இருக்க வேண்டும். சிலர் புனித பயணங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நன்னாளாகவும் அமைகிறது. புது சொத்துக்கள் சேர அது பற்றி பேச சந்தர்ப்பம் கூடி வரும். பெற்றோர்களால் நன்மைகள் ஏற்படும். எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. மற்றபடி உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு டெஸ்ட் மெட்டீரியல் இப்படி இது போல் வாங்கி தருவீங்க. வெளிநாடு போகணும்னு சொன்னால் உங்களுடைய எண்ணங் எண்ணத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன எண், மூணாம் எண் அதிர்ஷ்ட எண், கலர் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது? ஓஹோன்னு இருக்குமா? ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிர பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு நாள். நண்பர்களிடையே நல்ல உறவுகள் ஏற்படும். அவர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். சற்று மந்த நிலையில் இருந்த வேலை வேலைகள் முடியக்கூடும். கடன் பிரச்சனைகள் சிலருக்கு இருந்திருக்கும். அது வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு கடனை பைசல் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்கவோ மனை வாங்கவோ உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. பெற்றோர்களிடையும் உடன் பிறந்தவர்களிடையும் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நாள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கும். எதிர்பார்த்த காத்திருந்த தகவல் வரும். அதான் அங்கே முக்கியம். சொந்த தொழில் பண்ணுறவங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் பதினோராம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். சந்திர பகவான் ரெண்டு குடையவன் பதினொன்றில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களுடைய நம்பர், அதாவது அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அஸ்வினி சாரம் பகல் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், அதுக்கப்புறம் பரணி சாரம் பெறுகிறார். நாலு குடையனுடைய சாரம் நாலு பதினொன்று குடைய, அதாவது நாலு பதினொன்று குடையனுடைய சாரம் பெறுவது மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாள் இனிமையான ஒரு நாள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதில் குறிப்பாக கதை கவிதை எழுதுபவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஒரு நாளாக அறிமுகம் அது கிடைக்கிறது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் இருந்தும் உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி நீங்கள் குறித்து திட்டங்களை தீட்டிய விஷயங்கள் இன்னைக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லத்தில் சுப காரியத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நன்னாளாகவும் அமைகிறது. உங்களை பொறுத்தவரை எப்படி இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு நாள். சனி பகவான் கெடுக்கிற நிலையில் இல்லை, அவர் கொடுக்கிற நிலையில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு நாள். செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது உடன் பிறந்தவர்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணத்திற்கான திட்டம் தீட்டுவீர்கள், அது நன்மையில் முடியும். அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான வண்ணம் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்துல செவ்வாய் குரு அமர்ந்திருக்கிறார்கள். காவல்துறையில் பணியாற்றுபவர்கள் தங்கள் திறமையை திறமையால் சில ரகசியங்களை வெளிக்கொண்டு வரும் வண்ணம் மேலிடத்தில் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டு தொடர்பால் சில யோகங்கள் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளால் சிலர் புதிய யோகங்களை பெறுவி பெறுவீர்கள். மருத்துவம், இராணுவம் பணிகளில் இருப்பவர்களுக்கு வெற்றி பெறும் காலமாக இது அமைகிறது. குறிப்பாக அதிலும் யூனிஃபார்ம் இராணுவம், தனியார் துறையில் செக்யூரிட்டியாக பணிபுரிபவர்கள், துர் துப்புரவு பணியாளர்கள், இந்த வாட்ச்மேன், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு யோகம் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பனிரெண்டில் இருந்த போதிலும் பின்னடைவு ஏற்படுகிறது. சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான கலர் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது அப்படின்னா, சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பயம் தேவையில்லை. கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. இன்னைக்கு விடுமுறை நாளாக இருப்பதால் வீட்டிலையும் சரி, வெளியில் போகிற இடத்துலையும் சரி, அறிமுகம் இல்லாத நபர்கள் இடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, பழகுங்க. மற்றபடி உங்களுக்கு பயணத்தால் நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நன்மையில் முடியும்.
குடும்ப பெண்களுக்கு இன்னைக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள். அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியும். வீட்டில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் செயலில் வேகம் கூடும், பண நடமாட்டம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள். ஒரு சிலருக்கு வெளிவட்டார வர்த்தக ம வர்த்தகத்தில், அதாவது வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஒரு நன்மைகள் நடக்கும். அதில் குறிப்பாக வெளிநாட்டு வர்த்தகம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு துளாராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கார் பாருங்க, பத்தாம் இடத்துல இருக்கார். பத்துக்குடைய சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தான் இருக்கும். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு ஒரு குறுகிய தூர பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இன்றைக்கி விடுமுறை நாளாக இருப்பதால் குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று எடுக்கும் காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் கூட ஏற்படலாம். இருந்த போதிலும் இறுதியில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள் இது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியாலும் உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பாலும் இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. கணவன் மனைவி குடும்ப குடும்பத்தில் ஓரளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி அஞ்சுக்குடைய செவ்வாய் அஞ்சாம் இடத்தையும் குருவும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு இந்த நாள் உங்களுக்கு யோகமுள்ள நாளாக அமைகிறது. ஒரு சிலர் பூர்வீகத்தில் வீடு வாங்க, வீடு கட்டுறது, அதை பற்றி குடும்பத்தினரிடையே உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுடைய அதிர்ஷ்டம் எண் அஞ்சு, நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து யோக பாங்கிய யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள். ஏழாம் இடத்துல குரு இருக்கார். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, நண்பர்களுடைய ஆதரவு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீங்க உட்காந்து பேசி. மற்றபடி இன்னைக்கு ஒரு சிலர் பயணம் மேற்கொள்வீர்கள், அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. உங்களுடைய நல்ல முயற்சி நல்ல வெற்றியை தேடித்தரும். நண்பர்கள் நண்பர்களால் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக ஆதரவாக இருக்கக்கூடிய நாள். புனித காரியங்களில் மனம் செல்லும். எதிரிகள் வில விலகி போவார்கள். உடல் நலம் சீராக இருக்கும். ஒரு சிலர் பழைய வண்டியை பழுது பார்க்கக்கூடிய ஒரு நாள், அல்லது அதை பழசை விற்றுட்டு புதுசு வாங்கிறதுக்கு உக்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. மற்றபடி இன்னைக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதால முயற்சி மற்றும் இளைய சகோதர பாவத்தால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம், கருத்து வேறுபாடு இருக்கத்தான் இருக்கும். இருந்த போதிலும் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு வீட்டில் இருந்தால் வேலை பளு அதிகம். வெளியில் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மனது மனதுக்கு இதமாக இருக்கும். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் எண் அதிர்ஷ்ட எண் ஒன்பது, ரோஸ் வண்ணம் ரோஸ். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எட்டாம் இடத்த அதிபதி அஞ்சுக்கு வந்துட்டார். பிள்ளைகளால் சில சங்கடங்கள், பிள்ளைகளுக்கு சங்கடங்கள் வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் தேடி வரும். இருந்த போதிலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். நண்பர்களிடையே நல் உறவுகள் ஏற்படும். அவர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு சொந்த தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டாலும் அது சரி செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கடன் பிரச்சனைகள் சிலருக்கு தலை தூக்கக்கூடும். இருந்த போதிலும் வருவாய் இன்னைக்கு சிறப்பாக இருக்குது. காரிய தடைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. ஆடை ஆபரண சேர்க்கை ஒரு சிலருக்கு ஏற்படும். எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் அதனால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள். தாய் தாய் வழி சொந்தங்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது இந்த காலகட்டம் தாய் தாய் வழி சொந்தங்களால் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. ஆன போதிலும் ஐந்து கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பதால் குழந்தைகளால் பெருமைகள் பெருமிதம் கொள்ளக்கூடிய நாள். ஒன்று, அவங்க படித்து முடித்தவங்க வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதற்கு ஒரு நல்ல தகவல் வர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள். அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். எங்களது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், கு குதூகலம் இருந்த போதிலும் அவ்வப்பொழுது குடும்பத்தில் சண்டை சச்சரவு தலை தூக்கும். குறிப்பாக பண வரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆனால் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பிரம்மாண்ட வெற்றியை தேடித்தரும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. வயசு வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கும். இன்றைக்கி விடுமுறை நாளாக இருந்தாலும் வண்டி வாகனங்களில் வெளில போகாதீங்க. சொந்த வண்டி வாகனங்களை எடுத்துக்கிட்டு வாடகை வண்டியில் போங்க. மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய திருப்தியான ஒரு சூழல் நிலவாது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் ஒரு ஒரு சிலருக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு தினமாகத்தான் அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி குடும்பத்தில் விடுமுறையாக இருக்கிறதால லீவாக இருக்கிறதால எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க. கொஞ்சம் பார்த்து பேசுங்க, பழகுங்க. வரக்கூடிய ஃபோன் கால்ஸை கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. இல்லை அது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஏழு, மல்டி கலர், பல வண்ணம் வண்ணம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களது பரிபூர்ண வாழ்த்துக்கள். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சனி பகவான் இருக்காருங்க. ராசியில் சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால இன்றைக்கி விடுமுறை நாளாக இருக்கிறதால கொஞ்சம் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, பார்த்து பேசுங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்ட்டையும் கொஞ்சம் சுமூகம் சுமூகமாக பேசுவது பழகுவது நல்லதையே செய்யும். இல்லைன்னு சொன்னால் தேவையில்லாத டென்ஷன் உண்டாக்கும். பொருளாதார நிலை இன்று சுமாராகவே இருந்து வரும். ஆனால் பெண்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு நாள். அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு பின்னடைவை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக செல்லுங்கள். சிறு விபத்துக்கு ஆளாக நேரலாம். நிதானம் தேவை. நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். நண்பர்கள் உறவினர்களிடத்தில் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். அது கிடைக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இல்லை. மற்றபடி இந்த நாள் அற்புதமான ஒரு நாள். வண்ண எண்ணம், அதாவது அதிர்ஷ்டமான நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு. கலர் விரும்ப அதிர்ஷ்டமான கலர் பச்சை. உங்களுக்கு அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது? ராசியில் ராகு இருக்குங்க. ஆசிலேஷன் மைண்டு இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும். எந்த வேலையும் எடுத்து போட்டு செய்ய மாட்டீங்க. நாளைக்கு பார்க்கலாம், இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் மூணில் குரு இருந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இந்த வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது இந்த நாள் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாக்கு சாதுரியம் தேவை, பேசுவதில் எச்சரிக்கை தேவை. வரக்கூடிய தொலைபேசி எண்கள் மூலம் நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய நிலை இருக்கிறதுங்க. முன்கோபத்தை மூட்டை கட்டி போடுங்க. ஆவேசமாக பேசுகிறத நிறுத்துங்க.
குழப்பங்கள் சில நேரங்களில் தடுமாற்றங்களை கொடுக்கும், வெற்றியை பறிக்க முடியாது. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்று நல்ல செய்தி ஒரு சிலருக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டு. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சலுகைகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஒரு ஒரு சிலர் குறுகிய தூர பிரயாணமோ அல்லது நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்டமான எண் மூணு, நிறம் மஞ்சள் நிறம். இன்று இனிய நாளாக வா அமைய வாழ்த்துக்கள்.